தமிழ்நாட்டில் எத்தனை நாளைக்கு காங்கிரஸ் கட்சி பிறரை சார்ந்திருக்கப் போகிறது என்று தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை பொதுக்குழு கூட்டத்தில் கேள்வி எழுப்பியது பேசுபொருளாகியுள்ளது. கோணம் ஒன்று. தமிழ்நாட்டில் அரை நூற்றாண்டுக்கு மேலாக காங்கிரஸ் கட்சி திமுக, அதிமுக என மாறி மாறி கூட்டணி சேர்ந்துதான் வெற்றி பெறுகிறது. தமிழகத்தில் கிடைத்த பத்து எம்பி தொகுதிகளும் திமுகவால் கிடைத்ததுதான். இதை வைத்துதான் தேசிய அளவில் காங்கிரஸ் தொன்னூற்று ஒன்பது தொகுதியை எட்ட முடிந்தது. இந்த நிலைமையை கடந்து அதிக நாட்களாகிவிட்டது போல செல்வ பெருந்தகை பேசுவது வேடிக்கையாக இருக்கிறது என்கின்றார்கள் திமுகவினர். கோணம் இரண்டு. காமராஜர் போன்ற வலுவான தலைவர்கள் இருந்த காங்கிரஸையை வீழ்த்துவிட்டுதான் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழில் திமுக ஆட்சிக்கு வந்தது. அதன் பிறகு ஐம்பத்தி ஏழு ஆண்டுகள் கடந்து விட்டாலும் தமிழ்நாட்டின் அரசியலில் காங்கிரஸ் கட்சி தனித்து செயல்படுவதற்கான கட்டமைப்பும் வாக்கு வங்கியும் இருக்கிறதா என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியே. கோணம் மூன்று. தமிழகத்தில் காங்கிரஸை தனித்து இயங்கும் நிலைமைக்கு கொண்டு வர வேண்டும் என்று பேசிய செல்வ பெருந்தகை தான் அப்படியெல்லாம் திமுகவை எதிர்த்து பேசவில்லை என்று கூறி பின்வாங்கிவிட்டார். அரிசி தட்டுப்பாடும் மொழி போராட்டமும் தான் காங்கிரஸை வீழ்த்தியது என்றால் அந்த பிரச்சனைகள் முடிந்து கிட்டத்தட்ட மூன்று தலைமுறைகள் கடந்து புதிய வாக்காளர்களாக வந்துவிட்ட பின்னரும் காங்கிரசால் தனது வாக்கு வங்கியை அதிகரிக்க முடியவில்லை என்பதுதான் உண்மை. கோணம் நான்கு. எந்த ஒரு மாநிலத்திலும் வலிமையானதொரு தலைமையை உருவாக்க டெல்லி காங்கிரஸ் விரும்புவதில்லை. குறிப்பாக தமிழகத்தில் திமுக கூட்டணியில் இணையும் போது அதற்கு அனுசரணையான தலைமையை நியமிப்பது, அதிமுகவுடன் கூட்டணி அமைத்தால் அதற்கு அனுசரணையான தலைமையை நியமிப்பது என்று காங்கிரசிலேயே திமுக காங்கிரஸ், அதிமுக காங்கிரஸ் என்கின்ற கோஷ்டிகள் உருவாக காரணமாகிவிட்டது டெல்லி தலைமை. கோணம் ஐந்து. திமுக அதிமுகவுக்கு மாற்று நாங்கள்தான் என்று தேமுதிக, மதிமுக, மக்கள் நீதி மய்யம் போன்ற கட்சிகளெல்லாம் திராவிடத்தில் கலந்து கரைந்து விட்டன. பாமக மட்டுமே ஓரளவுக்கு தாக்குப்பிடித்து நிற்கின்றது. இப்போது பாஜக நாங்களே திராவிடத்திற்கு மாற்று என்று கூறுகிறது. இதனை சமாளிக்கவே செல்வ பெருந்தகை இப்படி பேசுவதாகவும் கூறப்படுகிறது.